எனக்கு இதுக்கு தான் பெரியவங்க சொல்கிறாங்க, 6 மணிக்கு மேலே வெளியில் விளையாட போகக்கூடாது. குறிப்பாக வயல் வேலை வந்து வயல் வேலைகள் வந்து 6 மணிக்கு மேலே தோட்ட வேலை இரு, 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 தோட்ட வேலைகளை செய்யக்கூடாதுன்னு பெரியவங்களுக்கு தான் சொல்கிறாங்க.
கட்டினா போகுது.
எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ, ஒரு நிமிஷம் விடவெடுத்து போயிட்டேன்.
ஏய்
ஏறு ஏறு ஏறு.
அப்பா வந்து
எப்படி இருக்கு பாருங்க.
சரி, நான் வரலடா போடா. நான் அந்த விளையாட்டுக்கே வரேன் விபரீதமா இருக்கு. நான் போட்டு போயிடுறேன்.
பாருங்க, கிராமத்து வாழ்க்கையில் இதெல்லாம். ஐயோ, இது கடிச்சதுன்னா விஷம் ஏறுச்சுன்னா தொலைஞ்சது, நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியாது.
தூக்கி போட்டிருக்காங்க.
உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம இதை எதுவும் துன்புறுத்தக்கூடாது, விட்டுறணும். எப்படி இருக்கு பாருங்க. கருந்தேள் சொல்லலாம், இல்லை நண்டுவாக்கிளி சொல்லலாம். அது எப்படி அது பண்ணுது பாருங்க, ரோபோ போல. இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாது, தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்ம இயற்கையை விட்டுறணும். இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. 6 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியில், குறிப்பாக தோட்ட வேலை வயல் வேலைலாம் செய்யவே கூடாது. ஏன்னா இதுங்கெல்லாம் 6 மணிக்கு மேலே தான் வெளியில் வருங்க, உணவு தேடுறதுக்காக, அதோட வாழ்க்கைக்காக வெளில வரும்.
இதெல்லாம் ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
அதான் அப்பா கஞ்சிடுவாங்க.
கயிறை பிடிச்சி அடிச்சு விட்ருவோம்.
அப்படியே தூக்கி போடுவாங்க, தலையெல்லாம் திருக்குமா.
சும்மா சும்மா.
இது ஒரு விலங்கு நினச்சிட்டு இருக்குது.
அப்படியே அதில் ஏறி கயிறை பிடிச்சிருக்கிறது ஏறி வந்து கட்டி டொப்புற.
எத்தனை நிறைய பூச்சி வச்சிடலாம் கண்டு பரவாயில்ல.
அப்பா.
சரி, இதை விட்டுருன்னு நினைக்கிறேன். பா, அதை நம்ம கோவப்படுத்துகிறோம், ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஸோ நம்ம நேயர்களுக்காக லைவ்ல ஒரு ராத்திரியில் உலாவக்கூடிய பூச்சினங்கள், நண்டு, ஊர்வன இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஏய், 2 பேர் வந்துட்டாங்கடா லைஃப்பில். செம்மடா, யாருன்னு தெரியல.
கட் பண்ணிட்டீங்களா?
பாருங்க, வில்லேஜ் வாழ்க்கை, வில்லேஜ் லைஃப்பில் வயல்களை ஒட்டி தான் இருக்குது வீடு. அதனால் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. ஜூம் பண்ணால் கிளாரிட்டியாக இருக்கிறதுன்னு தெரியல. பா, 14 பேர் வந்துட்டாங்கடா லைவ்ல. ஓ my God. இது வந்து லைவுங்க. இது நாங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம். அப்போ சரி கொஞ்சம் விதைகள்லாம் தூவலாம். என்னுடைய காணொலியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விதைகள்லாம் எடுத்து வந்தோம் நாங்கள். அதெல்லாம் இந்த பாருங்கள், இங்கே தான் போட்டுக்கிட்டு அப்படியே விதைகளை போட்டு, நான் இத்தனைக்கும் நான் செருப்பு கூட போடல. செருப்பு போடாமல் அப்படி வந்தால் இந்த பள்ளத்துக்குள்ளே இருந்தது பாருங்கள். பயந்தே போயிட்டேன். அப்படியே இந்த பள்ளத்துக்குள்ளே தான் இருந்தது. சரி காமிக்கலாம் அப்படின்ட்டு எப்படி இருக்கு பாருங்க, வேர்த்து விருத்துச்சு பா. சரி, இதை விட்டுருமா அதை. குழந்தை அழுகுறாரு வீட்டிலே, பக்கத்து வீட்டில். கிளாரிட்டி இருக்கான்னு தெரியலடா.
பேச ஆரம்பிச்சிட்டாங்களா?
சரி விட்டுருமா அதை, பாவமாக இருக்குது. நம்ம எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது இயற்கை. நம்ம பாட்டு நம்ம வாழ்க்கையை பார்ப்போம். ஐயோ செம்ம வியூடு அது. ஐயோ ரோபோ மாரி டக் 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 டக்னு திரும்புது அப்படியே.
அப்புறம்
இதுக்கு பேர் நெண்டுவா கிளி. கருப்பாக இருக்குது, தேலை விட பெரிய சைஸில் இருக்குது. போட்டுச்சுன்னா தொலைஞ்ச நம்ம. இதோட விஷம் வந்து புற்றுநோய்க்கு பயன்படுது சொல்கிறாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம இதோட நம்ம லைவை நிறுத்திப்போம். பாவமாக இருக்குது, அது ரொம்ப விளையாட விடக்கூடாது. ஓடுது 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 ஓடுதுடா, எங்கடா ஓடுது? டேய் டேய். Okay bye.
லைவா.
லைவ் கட் பண்ணுப்பா.
ஓகே பாய் நண்பர்களே, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.